இங்க வேலை.
அதுதான்.
ஐயோ
ஐயோ
ஐயோ, இங்க பாரு.
ஏ அனிதா அனிதா. ஐயோ மூணு எண்ணுக்குங்க நீங்க. அப்புறம் அது ஏமாத்தம். ஐயோ அது இப்பதான் ரெண்டு. அவர் நாலு சாப்பிட்டாரு. எப்படி பாப்பா ஓடுறாரா?
சீக்கிரம் சாப்பிட்டுருக்க. உங்க அப்பா ஜெயிச்சிடாரு போலக்குதே.
எத்தனை சாப்பிட்டாருன்னு தெரியல.
அடச்சி சீக்கிரம் சாப்பிட.
அமைதியா இருமா, அவ சாப்பிடுவா, கம்முன்னு இருமா.
மொத்தத்தையும் ஒரே எங்க பாத்துக்க டைம்.
டைம் காட்டு. மூணு நாற்பத்தி மூணு நிமிஷம் ஆயிருக்கு. அஞ்சு நிமிஷத்துக்குள்ளே முடிச்சிடுவாங்க போல இருக்குது ரெண்டு பேரா.
அக்கா எப்படியோ நீ தான் ஜெயிக்கா.
வீடியோவில் தெரியும் யார் எத்தனை சாப்பிட்டாங்க அப்படின்றது கவுண்ட்டு.
அப்பாக்காக நீ விட்டு கொடுக்கணும், மகனுக்காக நீங்க விட்டு கொடுக்கணும்.
ஐயோ உங்க அப்பா ஜெயிச்சு. அண்டக்கு அண்டக்கு.
சிரிக்க வைக்காத, கம்முன்னு பொறையேறும்.
நீங்க எத்தனை சாப்பிட்டீங்க? தெரியல.
தெரில எண்ணல.
நீயா?
ஏய் அவ கையில் வச்சுங்க, போங்க போங்க, ஆட்டெல்லாம் ஆடாத. அங்க கூட ரெண்டு நிமிஷத்துல காலி பண்ணிட்டாங்க.
ஐயோ
அதிகமாக சாப்பிடாதா?
இந்த இரு எண்ணலாம், இது வீடியோ பார்த்தா தான் தெரியும். நீங்கள் ஃபஸ்ட்டே எண்ணி தனித்தனியாக வச்சுருக்கணும், எல்லாத்தையும் ஒன்றா போட்டீங்க.
நான் பதிமூணு.
பதினஞ்சு சாப்பிட்ருவீங்க.
பதிமூணு தா.
ம்.
ஐயோ ஐயோ.
பட்டாணி காலி பண்ணுங்க.
அத்த குடி, அது குடி, அது குடி.
நீ பட்டாணி சாப்பிடு, நான் சாப்பிட்றேன்.
குடிக்கணும்னா கத்தில அறுத்துருப்பேன்.
பட்டாணி காலி பண்ணுங்க.
கல்பனை கத்தில அறுத்துருவேன்.
ஆச்சரியமா பார்த்துனுங்கதான்னு.